மீலாது நபி சிறப்பு நிகழ்ச்சி Maulidur Rasul வழங்குபவர் Moulana Alhafiz Ustaz Muhammed Mubarak Rashadi.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கருணையின் மூலம் மீலாது விழா சிறப்பு நிகழ்ச்சியாக Maulidur Rasul என்ற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். Maulidur Rasul என்றால் என்ன? அல்லாஹுவின் தூதரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை குறிக்கக்கூடியதுதான் Maulidur Rasul என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு அர்த்தம், அவர்களின் பிறப்பை பற்றியும் அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை பற்றியும் கவிதை வடிவில் புகழ்வதற்கு Maulidur Rasul என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று மீலாதுன் நபி என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு மீலாதுன் நபி என்று சொல்லப்படும். இந்த மீலாதுன் நபி ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மத்திஹி ஃபபிதாலிக. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹுடைய அந்த கருணையை கொண்டும் அவனுடைய அருளை கொண்டும் ஃபல் யஃப்ரஹு, மக்கள் மகிழ்ச்சி அடையட்டும் என்று அல்லாஹு சொல்கிறான். இந்த வசனத்திலே ஃபதுல் என்றால் அல்லாஹுவால் அருளப்பட்ட திருக்குர்ஆன் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று அல்லாஹுவால் முழு உலகத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஃபதுலாக, அல்லாஹுடைய கருணையாக நமக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய காரணத்தினால் மீலாதுன் நபி என்பது இஸ்லாமிய மக்களால் கொண்டாடப்படுகிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரங்களை எடுத்துச் சொல்லி மக்களுடைய உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை அதிகப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த மீலாதுன் நபி என்பது கொண்டாடப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப சுன்னத்தி ஃபகத் அஹப்பனி. எவர் என்னுடைய வாழ்க்கை நடைமுறைகளை நேசிக்கிறாரோ நிச்சயமாக அவரை நான் நேசிக்கிறேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒமன் அஹப்பனி கான மஈ ஃபில் ஜன்னா, என்னை எவர் நேசிக்கிறாரோ அவர் என்னோடு சொர்க்கத்திலே இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை மக்கள் நேசத்தோடு பின்பற்ற வேண்டும் என்ற காரணத்தினாலும், நபி அவர்களின் மீது அளவு கடந்த அன்பை மக்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலும் இந்த மீலாது விழா என்பது இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த மீலாது விழா என்பது எந்த அடிப்படையில் கொண்டாடப்படுகிறது என்பதை பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், சூரத்துல் லுஹா, وَأَمَّا بِنِعْمَةِ ரப்பிக ஃபஹத்திஸ். மேலும் உங்களுடைய இறைவனின் அருள் கொடைகளை பற்றி பிறருக்கு அறிவித்துக் கொண்டே இருப்பீராக என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், நபியே, அல்லாஹுடைய அருள் கொடைகளை நீங்கள் பிறருக்கு அறிவித்துக் கொண்டே இருங்கள் என்று அல்லாஹு சொல்லும் பொழுது இந்த வசனத்தை நாம் ஆய்வு செய்து பார்க்கிறோம். இந்த வசனம் மிகப்பெரிய படிப்பினையை நமக்கு தருகிறது. நாமும் அல்லாஹுவிடமிருந்து எத்தனையோ விதமான அருள் கொடைகளை பெற்றிருக்கிறோம். அந்த அருள் கொடைகளில் பல வகையான அருள் கொடைகள் இருந்தாலும் கூட குர்ஆன் என்பது மாபெரும் நேர்வழி காட்டக்கூடிய அருள் கொடையாக இருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் அருள் கொடையாக அவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் சரியான அடிப்படையில் இந்த மார்க்கத்தை நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தவர்கள். இந்த மார்க்கத்தை எத்தி வைப்பதற்காக வேண்டி பல வகையான இன்னல்களையும் தொல்லைகளையும் சகித்துக் கொண்டவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு இடையூறு கொடுத்த எந்த மனிதரையும் நபி அவர்கள் பழி வாங்கியது என்பது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நேசித்தார்கள். எப்படியாவது எல்லா மக்களும் நேர்வழி அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் அருள்கொடையாக நமக்கு இருக்கிறார்கள். அந்த நபியை பற்றி பேச வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர்த்துகிறான். இந்த வசனத்திலே நிஅமத் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா பயன்படுத்துகிறான். நிஅமத் என்றால் அருள் கொடை என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று மின்னத் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. மின்னத் என்று சொன்னால் பல ஆயிரம் கோடி அருள் கொடைகள் சேர்ந்ததுதான் மின்னத் என்று சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும். இறை நம்பிக்கையாளர்களின் மீது அல்லாஹு தஆலா பேருபகாரம் செய்து விட்டான். அவர்களிலிருந்தே ஒரு நபியை அனுப்பியதின் மூலம் அல்லாஹு தஆலா பேருபகாரம் செய்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். இந்த இடத்திலே நபியை பற்றி சொல்லும் பொழுது மன்ன என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கிறான். அந்த வார்த்தையை வைத்து பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஆயிரம் கோடி அருள் கொடைகளுக்கு சமமானவர்கள் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்துகிறான். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான்கு அடிப்படையிலே நாம் கொண்டாட வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இன்றைய காலத்திலே மீலாதுன் நபி வேண்டுமா வேண்டாமா என்று பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். மீலாதுன் நபி என்பது சிறப்பு வாய்ந்த நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போன்று மௌலூது ஓதக்கூடிய விஷயத்திலும் சிலர் ஏன் ஓத வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறார்கள். அதை மக்கள் சரியாக விளங்கிக் கொண்டால் அதில் எந்த ஒரு கருத்து வேற்றுமையும் ஏற்படுத்த மாட்டார்கள். மனிதர்கள் இந்த உலகத்திலே நன்மைகள் செய்வது என்பது இரண்டு அடிப்படையிலே இருக்கிறது. ஒன்று இபாதத், வணக்க வழிபாடு.
வணக்க வழிபாடு என்பது அல்லாஹுவிற்கு மட்டுமே உரித்தானது, அதை வேறு யாருக்கும் செய்ய முடியாது என்பது மனிதர்கள் அனைவர்களுக்கும் தெரியும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மௌலூது ஓதி மீலாது விழாக்கள் வைத்து எந்த அடிப்படையிலே நாம் செய்கிறோம் என்று சொன்னால், தஅலீம், கண்ணியப்படுத்துதல் என்ற அடிப்படையிலே நாம் செய்கிறோம். கண்ணியப்படுத்தக்கூடிய காரணத்தினால் ஒரு மனிதருக்கு நாளை மறுமையிலே நபியுடைய அந்த ஷஃபாத் என்ற பாக்கியம் கிடைக்கிறது என்று எல்லா உலமாக்களும் எல்லா மார்க்க அறிஞர்களும் சொல்லித் தருகிறார்கள். ஆக நாம் குறிப்பாக எந்த செய்தியை பார்க்கிறோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் நிஅமத்தாக அவர்கள் இருப்பதினால், அருள்கொடையாக இருப்பதினால் நான்கு அடிப்படைகளில் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். ஒன்றாவது, அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரங்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் எப்படி பிறந்தார்கள், எப்படி வளர்ந்தார்கள், என்னென்ன தியாகங்களை செய்தார்கள் என்பதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு என்பது மாபெரும் ஒரு பிறப்பாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையான அடிப்படையிலே இந்த உலகத்திலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்று சரித்திரங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது மிகப்பெரிய ஒரு பிரகாசம் என்பது இந்த உலகம் முழுவதும் ஏற்பட்டது. எத்தனையோ வல்லரசு நாடுகளில் இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் பயந்து போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. பாரசீக நாட்டிலே எரிந்து கொண்டிருந்த அந்த நெருப்புகள் எல்லாம் அணைந்து விட்டது என்று சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு அற்புதமான ஒரு பிறப்பு. மிக குறிப்பாக தாயுடைய வயிற்றிலிருந்து பிறக்கக்கூடிய அந்த தருணத்திலே எந்த ஒரு அசுத்தமும் இல்லாமல் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நபி அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த தருணத்திலே தாய் அவர்களுக்கு, ஆமினா அம்மா அவர்களுக்கு எந்த சிரமமும் ஏற்படவில்லை என்று பிரசவம் பார்த்த பெண்மணிகள் அறிவிக்கக்கூடிய அந்த சரித்திரத்தை நாம் பார்க்கிறோம். அவருடைய பிறப்பு என்பது ஒரு ஆச்சரியமான பிறப்பு, அற்புதமான பிறப்பு. அதே போன்று அவர்கள் சிறிய வயதிலிருந்தே அவர்கள் நடந்து கொண்ட அந்த நிலைகளை நீங்கள் பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் இடையூறு கொடுத்து அவர்கள் தங்களுடைய சிறு பிராயத்தை அமைத்துக் கொள்ளவில்லை. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் இடையூறு கொடுத்து அவர்கள் வாழ்ந்ததில்லை. அடுத்தவர்கள் கஷ்டப்படக்கூடிய அளவிற்கு அவர்கள் நடந்து கொண்டதும் இல்லை. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பிறப்பு எல்லா விஷயங்களையும் அவருடைய செயல்பாடுகளை நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேச வேண்டும். நபி அவர்கள் மாபெரும் நிஅமத் என்று, அருள்கொடை என்று அவர்களை பேச பேச அவர்களின் மீது அன்பு அதிகப்படுத்தும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை ஓதி காண்பித்திருக்கிறார்கள், நல்ல உபதேசங்களை செய்து காட்டியிருக்கிறார்கள். எதை செய்தார்களோ அதை சொன்னார்கள், எதை சொன்னார்களோ அதை செய்து காட்டினார்கள். இப்படி நபியை பற்றி பேச வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த மார்க்கத்தை நம்மிடத்திலே சேர்ப்பதற்காக வேண்டி எத்தனையோ தியாகங்களை செய்தார்கள் என்று சரித்திரம் சொல்லிக் காட்டுகிறது. அந்த நபிக்கு நன்றி செலுத்த வேண்டும், ஸலவாத்து ஓத வேண்டும், நபியை புகழ்ந்து மௌலூது ஷரீஃப் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மென்மேலும் சிறப்புப்படுத்துவதற்காக வேண்டி அவர்கள் காட்டிக் கொடுத்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும். நபியை நினைத்து நினைத்து நாம் மகிழ்ச்சி அடையும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உயர்ந்த பாக்கியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த அருள்கொடையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த நான்கு அடிப்படைகளில் அவர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு தன்மைகளை பற்றி ஒரு சரித்திரத்தை நாம் பார்க்கிறோம். அப்துல்லாஹி இப்னு ஹுத்பத் இப்னு ஹத்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், என் உடலில் மீது இயற்கையாக ஒரு துர்நாற்றம் என்பது வந்து கொண்டே இருக்கிறது, மக்கள் என்னை பார்ப்பவர்களெல்லாம் ஒதுங்கி செல்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உமிழ் நீரை எடுத்து அவர்களுடைய மேனியிலே தடவினார்கள். அதற்கு பிறகு சொர்க்கத்துடைய கஸ்தூரி வாடை அவர்களுடைய உடலிலிருந்து வீச ஆரம்பித்தது. மக்கள் எல்லாம் அப்துல்லாஹி இப்னு ஹுத்பத் இப்னு ஹத்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையிலே வருவதற்கு ஆசைப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமும் அற்புதமும் வாய்ந்த அடிப்படையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நாம் என்ன செய்கிறோம்? புகழுகிறோம். அவருடைய தன்மைகளை மக்களுக்கு மத்தியிலே நாம் எடுத்துச் சொல்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்க குணம் கொண்டவர்கள். ஒரு நாள் சாபித் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். நபியே, என்னுடைய ஒரு பாதம் என்பது சிறிதாக இருக்கிறது, என்னுடைய நடை என்பது சரியில்லை, அதனால் மக்களெல்லாம் என்னை கேலி கிண்டல் செய்கிறார்கள் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பரக்கத்தான கரத்தை கொண்டு தடவி கொடுத்தார்கள். அதனால் அவருடைய அந்த பாதம் சரியாக மாறிவிட்டது, அவர்களுடைய நடை மிக அழகாக மாறிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வார்த்தையால் புகழ்ந்து விட முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக புகழ்ந்து விட முடியாது. ஏனென்று சொன்னால் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறார்கள். நபி மிகவும் அழகானவர்கள், மிகவும் நேர்த்தையான குணம் உள்ளவர்கள் என்று சொல்லி புகழ்ந்துவிட்டு என்னுடைய வார்த்தைகளால் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து முடிக்கவில்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். கடைசியாக நபியை நேசிப்பதாலும் இந்த மௌலூது ரசூலை கொண்டாடுவதாலும் நமக்கு என்ன நன்மை இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்விடம் சிறந்த நற்கூலி என்பது உண்டு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்ஸானே, என்னை நீங்கள் புகழ்ந்து கவிதைகள் படிக்கக்கூடிய சமயத்தில், என்னுடைய நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய சமயத்தில் அல்லாஹு தஆலா உங்களுக்கு சிறந்த நற்கூலியை தருவான் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மௌலுது ரசூலை கொண்டாடக்கூடிய காரணத்தினால் மலக்குகளுடைய பாதுகாப்பும் ஏற்படுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது சிறப்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மௌலுதுர் ரசூல் என்ற பெயராலும் மீலாது விழா என்ற பெயராலும் நாம் கொண்டாடி கொண்டாடி மகிழ வேண்டும். அப்பொழுதுதான் நபியுடைய அந்த உன்னதமான மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்துள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்க்கையில் புகழ்வோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நேர்களே, இதுவரை Maulidur Rasul மீலாது நபி சிறப்பு நிகழ்ச்சி கேட்டீர்கள். வழங்கியவர் Moulana Alhafiz Ustaz Muhammed Mubarak Rashadi.
தயாரிப்பு Abdul Ghani, ஹேஷ்டாக் பெர்ஞாரான் ஜாக்கிம்.